Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒன்பதாம் வகுப்பு இயல் ஆறு பகுதி நான்கில் செய்தி துணைப்பாடம். ஃபஸ்ட்டு இயல் ஆறில் ஒரு உரைநடை, இரண்டு மூன்றில் செய்யுள், நான்காவதாக துணைப்பாடம் செய்தி. இதை எழுதியவர் தி ஜானகிராமன். இவர் நாதஸ்வர வித்துவான், வக்கீல். சாரி, இது வந்து எப்படின்னா நாதஸ்வர வித்வானும் வக்கீலும் ஒரு உரையாடுறது. அதோடைய பெயர் வந்து துணைப்பாட பெயர் செய்தி. இதை எழுதியவர் ஜானகி ராமன். நூல்வெளி. தி ஜானகிராமன் தஞ்சை மண்வாசனையுடன் கதைகளை படைத்தவர். உயர்நிலை பள்ளி ஆசிரியராகவும் வானொலியில் கல்வி ஒலிபரப்பு வானொலியில் கல்வி ஒலிபரப்பு அமைப்பாளராகவும் பணியாற்றியவர். வடமொழி அறிவும் சிறந்த இசையறிவும் கொண்ட இவர்தம் கதைகள் மணிக்கொடி, கிராம ஊழியன், இணையாளி, கலைமகள், சுதேசமித்திரன், ஆனந்த விகடன், கல்கி போன்ற இதழ்களில் வெளிவந்தன. நாவல்களையும் நாடகங்களையும் இவர் படைத்துள்ளார். அவரவர் அனுபவிப்பதும் எழுந்தாக எழுத்தாக வடிவமைப்பதும் அவரவர் முறை என்றும் கோட்பாட்டை கொண்டவர் இவர். தமிழ் கதையுலகம் நவீனமயமாவதில் இவரது பங்களிப்பு குறிப்பிடத்தக்கவை. செய்தி எனும் சிறுகதை சிவப்பு ரிக்ஷா என்ற தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. மிகவும் உயர்ந்த இசை சிறந்த கலைஞரால் கையாளப்படும் போது சொற்களின் எல்லையை தாண்டி இசையின் மூலமாகவே பொருள் கொடுக்கிறது என்பது இக்கதை உணர்த்துகிறது. தஞ்சாவூர் தமிழுக்கு அளித்த கொடை உ வே சாமிநாதர், மௌனி, தி ஜானகிராமன், தஞ்சை பிரகாஷ், தஞ்சை ராமையா தாஸ், தஞ்சாவூர் கவிராயர் ஆகியோர். தி ஜானகிராமன் அவர்கள் தனது ஜப்பான் பயண அனுபவங்களையும் உதயசூரியன் என்னும் தலைப்பில் சுதேசமித்திரன் வார இதழில் எழுதினார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நூலகாக வெளியிடப்பட்டது. ரோம் செங்கோல் சாரி ரோம் கெக்கோஸ்லோவியா சென்ற அனுபவங்களையும் கருங்கடலும் கலைக்கடலும் என்னும் தலைப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் நூலாக வெளியிட்டார். தமது காவிரிக்கரை வழியான பயணத்தை நடந்தாய் வாழி காவேரி என்னும் தலைப்பில் நூலாக வெளியிட்டுள்ளார். இவரது மற்றொரு பயண கட்டுரை அடுத்த வீடு ஐம்பது மைல் என்பதாகும். சிறுகதை விருது மாலை. சாகித்ய அகாடமி விருது பெற்ற தமிழ் சிறுகதை எழுத்தாளர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அன்பளிப்பு சிறுகதைகள் கு அழகிரிசாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அன்பளிப்புங்கிறது ஒரு சிறுகதை, அதை எழுதி சாகித்ய அகாடமி பெற்றவர் யாருன்னா கு அழகிரிசாமி. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது சக்தி வைத்தியம் சிறுகதை தொகுப்பு தி ஜானகிராமன், இவரே சாகித்ய அகாடமி வாங்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதலில் இரவு வரும் சிறுகதை தொகுப்பு ஆதவன் எழுதியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அப்பாவின் சிநேகிதர், இது வந்து ஒரு சிறுகதை தொகுப்பு, எழுதியவர் அசோகமித்திரன்.
ரெண்டாயிரத்தி எட்டு மின்சாரப்பூ சிறுகதைகள் மேலாண்மை பொன்னுச்சாமி. ரெண்டாயிரத்தி பத்து சூடிய பூ சுடர்க சிறுகதைகள் நாஞ்சில் நாடான். ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரு சிறு இசை சிறுகதைகள் வண்ணதாசன். சிறுகதை என்பது ஒரே கருத்தில் இருக்கும் சிறு சம்பவமாக இருக்கும். ஆரம்பம், மத்திய சம்பவம், அதன் வளர்ச்சி அல்லது வீழ்ச்சி என்ற மூன்று பகுதிகளாக உள்ளன. கதைகள் வாசிப்பது நமது சிந்தனையின் கவன சலனத்தை ஊக்குவதற்கு ஒரு தூண்டுகோல். புதுமை பித்தன். தெரிந்து கொள்வோம். நாகாசுரம். நாதஸ்வரம் சொல்கிறோம்ல, ஆனால் அதோடைய உண்மையான பெயர் நாகாசுரம். இந்திய இசையின் அழகான நுட்பங்களை தெளிவாக வாசித்து காட்டக்கூடிய இசைக்கருவிகளில் நாகாசுரமும் ஒன்று. இது அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்புதான் தமிழகத்தில் வாசிக்கப்பட்டது. பதிமூன்றாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் அறிய முடிகிறது. பதிமூன்றாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட சங்கீத ரத்னாகரம் என்னும் நூலில் இந்த கருவி கூறப்படவில்லை. நாகாசுரம் என்ற பெயரே சரியானது. நாகாசுரம் கருவி அச்சா மரத்தில் செய்யப்படுகிறது. அச்சா மரத்துண்டுகள் நீண்ட நாட்களாக வைத்திருந்த பிறகே இக்கருவி உருவாக்கப்படுகிறது. எனவே பழைய வீடுகளிலிருந்து பிரிக்கப்பட்ட அச்சா மரக்கட்டைகள் கொண்டே நாகாசுரம் செய்யப்படுகிறது. நாகாசுரத்தின் மேல் பகுதியில் சிவாலி என்ற கருவி பொருத்தப்பட்டுள்ளது. சிவாலி நாணல் என்ற புல் வகைகளை கொண்டு செய்யப்படுகிறது. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இதோட ஏழு ஆறு முடியுது. அடுத்து ஏழு ஏழில் எல்லா பகுதியையும் பார்ப்போம். மறக்காமல் எழுதி படிங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாம். Thank you.